அனைவருக்கும் வணக்கம். இந்த திருக்குறளில் அதிகாரம் நாற்பது கல்வி, குறள் எண் முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு. யாதானும் நாடாமல் ஊராமால் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், கற்றவருக்கு எந்த நாடும் சொந்த நாடாகும், எந்த ஊரும் சொந்த ஊராகும். அப்படி இருக்க ஒருவர் சாகும் வரைக்கும் கல்லாமல் இருப்பது ஏன், எதனால் என்ற கேள்வியை இங்கு வள்ளுவ பெருந்தகை தொடுத்திருக்கிறார்கள். கல்வியின் மேன்மையை இந்த உலகம் அறிந்திருக்க அதை அறியாமல் நீங்கள் ஏன் வாழ்நாள் முழுவதும் கற்கும் எண்ணம் இல்லாமல் காலத்தை வீணாக்குகிறீர்கள் என்ற ஒரு கேள்விக்கணையை தொடுத்திருக்கிறார்கள். இதற்கு பதில் வள்ளுவ பெருந்தகையும் சொல்லியும் இருக்கிறார்கள். இருவேறு உலகத்து இயற்கை திருவேறு தெல்லியராதலும் வேறு. அதாவது ஊழியலில் முன்னூத்தி எழுவத்தி நாலாவது குறளில் இந்த குறளுக்கான பதிலும் கூறியிருப்பார்கள். இப்படி வேறு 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 என்று வேறுபடுத்தி தெய்வ புலவரே காட்டி நிற்கும் போது சாதாரண மனிதராகிய நாம் எப்படி பதில் சொல்வது? அது உங்கள் வழிப்படி ஊழ்வினை என்றுதான் கூற முடியும். அதாவது வள்ளுவ பெருந்தகை வழிப்படி. இங்கு அதுதான் இல்லை. முயற்சி செய்து கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றும், கல்வியை கற்றுக்கொண்டால் ஒரு நாட்டை ஆளும் மன்னனுக்கு அவர் ஆளும் தேசம் மட்டும்தான் சொந்தம். கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் வரவேற்க மக்கள் காத்திருப்பர். அப்படி இருக்க ஒருவர் தனது வாழ்நாள் முழுவதும் கல்வி கல்லாமல் இருக்க வேண்டும் என்பதையே, ஏன் இருக்க வேண்டும் என்பதையே யாதானும் நாடாமல் ஊராமால் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு என்ற குறள் மூலம் நமக்கு கல்வியின் சிறப்பை வள்ளுவ பெருந்தகை விளக்குகிறார்கள். நல்ல விடயங்கள் எதுவாக இருந்தாலும் கற்றுக்கொண்டே இருப்போம். வாழ்க வளத்துடன். நாளை மற்றொரு குறளில் சந்திப்போம்.